அப்புறம் வந்து இப்போ திரையரங்களை நல்லபடியாக போய்ட்டுருக்கு அண்ட் மீடியா நண்பர்களுக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா இந்த சிந்தன் திரைப்படத்தை மக்கள் மத்தியில் தான் கொண்டு போய் சேர்த்தது அதுக்கு முதல்ல நன்றி நிறைய மீடியா நண்பர்கள் வந்து கம்பேக் சுசீந்திரன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு ரொம்ப நாள் கழித்து அந்த வார்த்தையை கேட்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு அதுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்ரமணியன் ஸோ என்னுடைய தயாரிப்பாளருக்கு இந்த நேரத்தில் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தனஞ்சயன் சார் இந்த படத்தை வந்து நல்லபடியாக கிட்டத்தட்ட இரநூறு தேட்டர்ஸ்க்கு மேலே வந்து ரிலீஸ் பண்ணார் ஸோ தனஞ்சயன் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் நான் என்னுடைய தேங்க்யூ ரொம்ப குறிப்பாக இமான் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர் இந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த சாங்ஸ் ரெக்கார்டிங் என்னுடைய டிஎபி ஆனந்த் அவுட் ஸ்டாண்டிங்கான ஒரு ஃபோட்டோகிராஃபி ஸோ ஃபில் மாதிரி இருக்குது நாங்கள் யார் நிறைய பேருக்கு கேமராமேன் யாருன்னு கேட்டாங்க ஸோ ஸோ என்னுடைய ஆனந்த் பிரதருக்கும் என்னுடைய நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் குறிப்பாக வந்து ஒரு அஸ்டன் மாதிரி ஒரு கோட் டேட்டர் மாதிரி எங்கூட இருந்து எல்லா வேலையிலையும் இழுத்து போட்டு செஞ்ச என்னுடைய எடிட்டர் தியாவுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய அஷ்டன் என்னுடைய டீம் ராஜபணியண்ண இளங்கோ சூர்யா குமரன் மிஷ்டி தேஜா சக்தி எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய என்னுடைய அஷ்டன் டீம் எல்லாருக்கும் என்னுடைய இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் வந்து ஜெகவீர் வந்து ஹீரோவாக அறிமுகப்படுத்தியிருக்கேன் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஜெகவீர் வந்து கண்டிப்பாக ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வருவார் நான் பிலீவ் பண்ணுறேன் இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்னுடைய அத்தனை டெக்னிஷியன்ஸுக்கும் லைட்மேன்லேருந்து ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாருக்கும் என்னுடைய நன்றி மொத்தமாக இந்த படத்துக்கு வந்து நிறையா ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண என்னுடைய ப்ரொடக்ஷன் டிசைனர் முருகேஷுக்கும் என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தை வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நான் கேட்கும்போதெல்லாம் வந்து சதீஷ் வந்து சார் பண்ணிடலாம் சார் பண்ணிடலாம் சார் அப்படின்ட்டு எனக்கு எப்பயுமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக மக்கள் மத்தியில் வந்து உங்களை வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு முறையும் மீட்டிங் ஏற்படுத்தி கொடுத்து நிறைய இன்டர்வியூஸ் வந்து எனக்கு வந்து இந்த ப்ரொமோஷனுக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ண அப்படி ஸோ சதீஷ்க்கு இந்த நேரத்தில் நன்றி நிறைய மேடையில் வந்து ஒரு ரெண்டு பேரை மட்டும் நான் மிஸ் பண்ணிட்டே இருந்தேன் நான் சொல்லணும்னு நினப்பேன் சம்டைம்ஸ் அது அறியாமலே மிஸ் ஆகிருக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்த திருப்பூர் தமிழ்மணி அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றி அப்புறம் இந்த படத்துக்கு ஒரு ஒரு ஃபஸ்ட்டு பாசிட்டிவான லுக் உருவானது காரணமே இந்த படத்துடைய போஸ்டர் டிசைனு நிறைய பேர் கேட்டாங்க யாருங்க இந்த போஸ்டர் டிசைன் டிசைனர் யாருன்னு கேட்டாங்க அப்புறம் நம்பர்லாம் கூட நிறைய டேரக்டர்ஸ் வாங்கினாங்க ஸோ போஸ்டர் டிசைனர் கார்த்திக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் ஸோ மக்கள் நிறைய பேர் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டினாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க என்னுடைய நண்பர்கள் என்னுடைய இயக்குநர்கள் படம் பார்த்துட்டு வந்து சப்போர்ட் பண்ணாங்க என்னுடைய சக இயக்குநர்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிஞ்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் டூ கே லவ் ஸ்டோரி மூவி எங்களுக்கு ஃபர்ஸ்ட் மூவி சிட்டிலைட் பிக்சர் சார்பாக ஸோ அஃபீஷியலாக இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சு ஸோ இட்ஸ் லைக் எங்கள் ப்ரொடக்ஷனும் வந்துட்டு அஃபிஷலாக லான்ச் ஆனதாக இப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் சுசீந்திரன் சார் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரெண்டாவது இந்த படத்தை நல்லபடியாக ரிலீஸ் பண்ணி கொடுத்த தனஜயன் சார் அவருக்கும் அவரோட டீம் சார்பாக அவருக்கு அவரோட டீமுக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தென் இந்த படத்தை இந்த படத்தில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா ஒர்க் பண்ண எல்லா ஆக்டர்ஸ் அண்ட் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் ஆனந்த் டிஓபி ஆனந்த் சார் எடிட்டர் அண்ட் இமான் சார் ஹீரோ ஹீரோயின் எல்லா எல்லா ஆக்டர்ஸ் என்னால் தனியாக பேர் சொல்ல விரும்பல ஐ மீன் ஸோ எல்லாத்துக்கும் என்னுடைய லைக் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் தென் பிஆர்ஓ சதீஷ் சார் அவருக்கும் என்னோட நன்றி அண்ட் ப்ரொடக்ஷன் சைடு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண எங்களோட ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் முருகேசன் கோபி அண்ட் ராஜு ஸோ இங்கே மூணு பேர்த்துக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்டு மீடியா பீப்புள் இந்த படத்தை நல்லபடியாக நீங்கள் ஒரு பாசிட்டிவாக மக்கள்கிட்ட எடுத்து போய் கா எடுத்து எடுத்து போய் சேர்த்தீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ வந்துச்சு நல்லபடியா போயிட்டு இருக்கு ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இதுதான் நீங்க கொடுக்குற இந்த ரிவ்யூஸ் தான் எங்களை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு ஏன்னா ஒர்க் பண்றதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் முதல்ல இந்த நல்ல திரைப்படத்தை ஒரு பெரிய திரைப்படத்துக்கு எப்படி ஒரு ரீச் கிடைக்குமோ அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்த ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு மிக மிக்க நன்றி அப்புறம் என்னோடய ஃபேன்ஸ் அண்ட் சப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்குமே முதல் திரைப்படமாக இருந்தாலும் இவ்வளோ அன்போடு என்னை வரவேற்று அவ்வளோ மெசேஜஸ் வருது இன்ஸ்டாகிராம்ஸ்லாம் நான் எதிர்பார்க்காத ஒரு வரவேற்பு கிடைச்சது எனக்கு அதற்கும் ரொம்ப நன்றி ஸோ அதற்கு முக்கிய காரணமாக இருந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் ரிவியூவர்ஸ் அண்ட் யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டுருக்கேன் நன்றி இந்த படத்து மட்டும் இல்லாமல் எல்லா படத்துக்கும் மாரி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்புகிறேன் நன்றி கொஞ்சம் நன்றி லிஸ்ட்டு எக்ஸ்ட் நிறையா இருக்குது ஏன்னா முதல் படம் எனக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து கேட்டுக்குங்க முதல் முதல் என்னை இன்ட்ரொடியூஸ் பண்ண மை டேரக்டர் மை அண்ணா சுசீந்திர அண்ணனுக்கு வந்து ரொம்ப நன்றி அவங்க ஃபேமிலிக்கு ரொம்ப நன்றி அப்புறம் என்னோடய ப்ரொடியூசர் மை ப்ரொடியூசர் விக்னேஷ் சுப்ரமணியம் அண்ட் டீம் அவங்களுக்குமே ரொம்ப நன்றி இந்த படத்தை நல்ல முறையாக தியேட்டருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண தனஞ்சயன் சார் அண்ட் டீம் அவங்களுக்கு நன்றி அப்புறம் பிஆர்ஓ சதீஷ் அண்ணன் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி டிஜிட்டலி ஜெகதீஷ் அவருக்கும் நன்றி முக்கியமாக இந்த படம் முதல் முதல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முழு காரணமாக இருந்த திருப்பூர் தமிழ்மணி அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நான் க நன்றி சொல்ல கருமப்பட்டிருக்கிறேன் அப்புறம் முக்கியமாக பிரபு சலமன் சார் எனக்கு முன்னிலேருந்தே இந்த இண்டஸ்ட்ரி வந்ததுலேருந்து கைட் பண்ணி என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததுக்கும் இந்த படம் பார்த்து நல்ல ரிவ்யூ கொடுத்து என்னை என்கரேஜ் பண்ணதுக்கும் அவருக்கும் ரொம்ப நன்றி அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன் காஸ்டிங்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி முக்கியமாக சுமார் குமாராக இருக்கிற என்ன ஒரு இவ்வளோ அழகா காமிச்ச டிஓபி ஆனந்த் பிரதருக்கு நன்றி அதுமாரி தியாகு பிரதருக்கு நன்றி அப்புறம் நிறையா நிறைய பேர் இருக்கிறாங்க நான் எல்லா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸுக்கும் நன்றி ராஜபாண்டியன் எனக்கு நன்றி அப்புறம் முக்கியமாக இதில் வந்து எல்லா இந்த டீமை தாண்டி நான் முதல் முதல் இந்த திரைப்படத்துக்கு வரதுனால எனக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அதில் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு ரெண்டு டைப் இருக்கிறாங்க ஆஸ்திரேலியாலையும் இருக்கிறாங்க இங்கே இருக்கிறாங்க நிறையா விஷயத்தில் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க ஃபினான்ஷியலும் சரி மேரோலாவும் சரி ஸோ அவங்க நேமை இங்கே சொல்லணுன்னு கடமை நான் விருப்பப்படுறேன் ஒரு ஃபியூ மினிட்ஸில் முடிச்சிடுறேன் விஷ்ணு பிரதர் அண்ட் ஃபேமிலி சத்யன் குணசீலன் அண்ட் ஃபேமிலி தனி அண்ட் ஃபேமிலி ஹரி அண்ட் ஃபேமிலி திவ்யா பிரியா பது ரஜிதா சோனி ஹாரி கிருஷ்ணா அண்ட் ஃபேமிலி இங்கே லோக்கலில் எனக்கு எல்ஃபுல்லாக இருந்த நஷித்ஜி அரவிந்த் அண்ட் ஃபேமிலி பாப் சாரா செல்வம் சபரி நவாஸ் நாசியா செந்தில் அண்ணா ஜியசங்கர் அண்ட் விஜய் அன்னபூர்ணா இதுமாரி நிறைய பேர் இருந்ததுனால தான் என்னால ஒரு தூரம் வர முடிஞ்சது ரொம்ப ரொம்ப நன்றி மீண்டும் மீடியா த பிரஸ் நன்றி சொல்லிவிடுங்க தேங்க் யூ வந்திருக்க பிரஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம் அண்ட் டு கே லவ் ஸ்டோரியோட சக்சஸ் மீட்ல உங்க எல்லாரையுமே பாக்குறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் படத்துல பவிங்கிற கேரக்டரை இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ரொம்ப நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கீங்க அதுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ப்ரொடியூசர் விக்னேஷ் சுப்ரமணியம் சார் அண்ட் என இது எனக்கு ஃபர்ஸ்ட் படம் ஸோ ஃபர்ஸ்ட் படத்தில் ஒரு அழகான ஒரு கேரக்டர் மூலியமாக இன்ட்ரடியூஸ் பண்ண சுசேந்திரன் சருக்கு ரொம்ப நன்றி அண்ட் டிஓபி ஆனந்த் கிருஷ்ணன் சார் ஸோ விஷுவல்ஸில் எல்லாரையுமே ரொம்ப அழகா காமிச்சிருந்தாரு அதுக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி அண்ட் என் கோஆஆக்டர் சார் அது மட்டும் இல்லாம இந்த படம் ஒரு சக்சஸ் ஆனதுக்கு ஒரு மெயின் ரீசன் அதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் க்ரூ எல்லாமே ஸோ அவங்களுக்குமே ஒரு ரொம்ப பெரிய நன்றி இது மட்டும் இல்லாமல் எனக்கு மாரல் சப்போர்ட்டாக இந்த ஜேர்னில இருந்துட்டே இருக்கிற என் ஃபேமிலிக்கும் ரொம்ப நன்றி இதே லவ் அண்ட் சப்போர்ட் நீங்க இன்னுமே எல்லாருக்குமே இதுல நடிச்ச எல்லாருக்குமே அப்கமிங் சக்சஸா இருக்கட்டும் ப்ராஜெக்ட்ஸ்க்கு நீங்க இதே லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் தேங்க்யூ சோ மச் எல்லாருக்கும் வணக்கம் பிரசன் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்திருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு இட் ஹஸ் பிளேஸ் பிளேட் அ மேஜர் ரோல் தேங்க்ஸ் டு மை டிரெக்டர் சசீந்திரன் சார் for willing to cast me in this film and uh, i have something to tell you ஒரு கன்வென்ஷன் ஒன் வந்து இருக்கு இப்போ ஒரு ஒருத்தரோட உடல்வாகு வந்து ஜீரோ சைஸ்டாவோ இல்ல வந்து ஒல்லியா இருக்கிறது வந்து ஒரு அதா ஃபிட் அப்படிங்கற ஒரு பிம்பம் வந்து நிலவுது நிறைய இடத்துல அப்போ நான் வந்து ஒரு மீடியம் சைஸ்டு personா இருக்கிறது அதை வந்து திரையில் நம்ம இயக்குனர் தான் வந்து கேப்டன் ஆஃப் தி ஷிப் அவங்க டெசிஷன் கொடுத்தா தான் அந்த ஒரு ஹியூமனால் அந்த கேரக்டரை வந்து அந்த ப்ளே பண்ண முடியும் அப்போது அது அதெல்லாம் வந்து முக்கியத்துவம் வந்து அங்கே இல்லை பெர்ஃபார்மன்ஸில் இருக்குது நம்மளோட எழுத்துக்கு வந்து இவங்களால் உயிர் கொடுக்க முடியும் அப்படின்னு டேரக்டர் வந்து நம்பினா அவங்கள அவங்கள உள்ள கூப்பிட்டு வர்றதுக்கான அந்த சுதந்திரமும் அந்த அளவுக்கான ஒரு ஃபார்வர்ட் திங்கிங்கும் உள்ள அது எனக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக நான் ஃபீல் பண்ணுறேன் அதை வந்து நான் டெய்லி பேசிஸ்ல எல்லா இடத்துலயுமே பார்க்குற ஒரு விஷயம் நம்ம நம்ம வந்து ஒரு ஆடிஷனுக்குள்ள போகிறோனாலோ இல்லை நம்ம பிக்சர்ஸ் யாருக்கா ஷேர் பண்ணுறோன்னாலோ ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மனுஷங்க வந்து ஒரு ஒரு டைப் ஆஃப் லைஃப் ஸ்டைல்லேருந்தும் அவங்க ஒரு ஒரு இடங்கள்லேருந்தும் ஒரு ஒரு சூழல்லேருந்தும் அவங்க வந்திருப்பாங்க அது இன்னொருத்தரோட உடலை வந்து கமெண்ட் பண்ணி சொல்றது அது அவங்க ஆரோக்கியமான மனநிலை மேல சொன்னாலும் அன்போடு சொன்னாலுமே அது வந்து ஒரு ரொம்ப ஒரு பர்சனலான விஷயமாதான் நான் நான் என்னோட ஒப்பீனியன்ல தோணும் அப்போ முடிஞ்ச அளவுக்கு அன்பா நிறைய ஃப்ரீடம் கொடுத்தாங்க எங்களுக்கு டேரக்டர் வந்து இங்க எல்லாருக்குமே நம்புனாங்க ஃப்ரீடம் கொடுத்தாங்க உங்களோட ஒர்க் நீங்க பண்ணுங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை ரொம்ப கிறி கிறிஸ்டல் கிளியரா சொன்னாங்க அந்த ஃப்ரீடம் கொடுத்ததுனால தான் எங்கள் எல்லாராலையும் பர்ஃபார்மும் பண்ண முடிஞ்சிச்சு தட் இஸ் ஆல்சோ அண்ட் அமேசிங் திங் தேங்க் யூ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஃபார் சூசிங் மீ சார் ஃபார் பிளேயிங் காயத்ரி லவ் ஸ்டோரி இட் இஸ் அ வெரி பியூட்டிஃபுல் கேரக்டர் இட் இஸ் டெஃபினெட்லி எ வெரி மெமரபிள் கேரக்டர் இன் மை கரியர் அண்ட் தேங்க்ஸ் டு மை ப்ரொடியூசர் விக்னேஷ் சுப்ரமணியம் ஹி ஹவ் டேக்கன் இது வந்து இட்ஸ் அ வெரி பிக் லீப் ஃபார் ஹிம் சோ மெனி ஸ்ட்ரகிள்ஸ் அண்ட் சோ மெனி திங்ஸ் ஜீர்ம் பண்ற மாதிரி இல்லை அப்படிங்கறத வந்து நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணோம் என் கூட ஃபிலிம் பார்த்தா என்னோட சைட்ல இருந்து எல்லாருமே கூட அந்த ஃபீட்பேக் சொன்னாங்க மை டிபி ஆனந்த் கிருஷ்ணா டிட் அன் அமேசிங் ஜாப் எல்லாரையுமே அவங்களோட பெஸ்ட்டாக அந்தந்த சினாரியோஸோட சேலஞ்சஸ் எல்லாத்தையும் தாண்டி பியூட்டிஃபுல்லாக கலர் பேலட்லேருந்து ஒரு ஒரு சீனோட லைட்லேருந்து எ எல்லாமே பிளெண்ட் ஆகி ஒரு தனி ஒரு அழகான ஒரு ஸ்டோரி டெல்லிங்காக எல்லாத்தையும் இணைச்சதில் dp played a very major role and we are all so thankful on behalf of everyone here and all my co-artists again i also feel like telling everybody's name latika you did a beautiful job meenakshi and ev ev everyone and yeah again thank you so much press and media friends uh you're all very important and so much love to all of you thank you